நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அன்றாட பயன்பாட்டிற்காக கார் வாங்க வேண்டும் என்பது பலருடைய கனவாக உள்ளது. அதை நிறைவேற்ற பலரது முதன்மையான திட்டமாக இருப்பது வங்கிகளில் கடன் வாங்குவதுதான். அப்படி கடன் வாங்குபவர்கள் முதலில் கவனிக்க வேண்டியது வங்கிகளுக்கான கடன் விகிதம்தான். அதன் அடிப்படையில்தான் நாம் பெற்ற கடனுக்கு மொத்தமாக எவ்வளவு வட்டி செலுத்த வேண்டும் என்பது கணக்கிட முடியும். அந்த வகையில் இந்தியாவில் உள்ள முக்கியமான வங்கிகளில் கார் லோனுக்கு விதிக்கப்படும் வட்டி விகிதம் என்னென்ன என்பது குறித்து தற்பொழுது பார்க்கலாம். அந்த வகையில் கனரா வங்கியை பொறுத்தவரை பதினைந்து லட்சம் வரையிலான கார் லோனிற்கு கனரா வங்கி ஒன்பது புள்ளி இரண்டு சதவிகிதம் முதல் பதினொன்று புள்ளி ஒன்பது ஐந்து சதவிகிதம் வரையில் வட்டி விதிக்கிறது. கனரா வங்கி புதிய வாகனத்திற்கு தொண்ணூறு சதவிகிதம் வரை நிதியுதவி வழங்குகிறது. அடுத்ததாக ஆக்சிஸ் வங்கி. ஆக்சிஸ் வங்கி ஒரு லட்சத்தில் தொடங்கி நூறு சதவிகிதம் வரையிலான கார் கடனை வழங்குகிறது. முப்பத்தி ஆறு மாதங்கள் வரையிலான காலத்திற்கான வட்டி விகிதமானது ஒன்பது புள்ளி இரண்டு சதவிகிதம் முதல் பதிமூன்று புள்ளி எட்டு ஐந்து சதவிகிதம் வரை மாறுபடும். மேலும் வங்கி செயலாக்க கட்டணமாக மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் பனிரெண்டாயிரம் ரூபாய் வரையிலும், ஆவண கட்டணமாக எழுநூறு ரூபாய் வரையிலும் வசூலிக்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க் அண்ட் ஆக்சிஸ் பேங்க்கில் எவ்வளவு கடன் தராங்க அண்ட் எவ்வளவு வட்டி விகிதத்தில் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விவரங்கள் கொடுத்து பார்த்தோம். அந்த வகையில் கனரா பேங்க்கில் தொண்ணூறு சதவிகிதம் வரைக்கும் நிதி உதவி கொடுக்குறாங்க. ஒன்பது புள்ளி இரண்டு முதல் பதினொன்று புள்ளி ஒன்பது ஐந்து சதவிகித வட்டி விகிதத்தில் கொடுக்குறாங்க. மேலும் உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளையை அணுகி மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.